தரிசனம் ஆலய தரிசனம்.
ஸ்ரீ சங்கராசிரமம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோவில், Virugambakkam. விருகம்பாக்கத்தில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோவில் திரு சங்கர சாஸ்திரி அவர்களால் நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த சங்கராசிரமத்தை நிறுவிய சங்கர சாஸ்திரிகள் பிறவியிலேயே ஊனமுற்றவர். ஆனாலும் அவருடைய சாதனை மிகவும் மகத்தானது. சென்னை நுங்கம்பாக்கம் உபனிஷத் ஆசிரமத்தில் தங்கியிருந்த அவர் அங்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக அதை விட்டு விலகி Virugambaக்கம் வந்தார். பின்னர் இங்கு சிலர் உதவியுடன் ஒரு சிறு இடத்தை வாங்கி அம்பாள் ராஜராஜேஸ்வரியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு பிரதிஷ்டை செய்தார். முதலில் இந்த திருக்கோவிலில் விநாயகரும் அம்பாளும் தான் இருந்தார்கள். அம்பாள் திருக்கோவிலில் சிவன் வேண்டாமா என்று யோசனை வந்தது. அப்பொழுது ஆலய விரிவாக்கத்திற்கு கிணறு தோண்டும் போது சிவன் சந்திரசேகரர் ரூபமாக வந்து சேர்ந்தார். பிறகு ஆஞ்சநேயர் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஸ்ரீ சங்கர சாஸ்திரிகள் சிறிது சிறிதாக கோவிலை விரிவு செய்தார். அவர் திருக்கோவிலுக்கு வருகிறவர்கள் அனைவருக்கும் பழமும் குங்குமமும் கொடுத்தார். பக்தர்கள் உள்ளத்தை கவர்ந்தார். அவர் செய்த தவத்தினால் கோவில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அம்பாள், கணபதி, முருகன், நவக்கிரகம் எல்லாம் மண்டபத்தின் பின்னால் கொண்டு போகப்பட்டு கிரானைட் தளம் போடப்பட்டு இன்றைக்கு மிகச் சிறப்பாக பல விசேஷ நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ சங்கர சாஸ்திரிகள் இருக்கும் பொழுது நவராத்திரி காலங்களில் சண்டி ஹோமம் நடைபெறும். இப்பொழுதும் அது தொடர்ந்து நடைபெறுகிறது. விநாயக சதுர்த்தி, கந்த சஷ்டி, நவராத்திரி, ஹனுமத் ஜெயந்தி காலங்களில் லட்சார்ச்சனை நடைபெறுகிறது. கார்த்திகை, மார்கழி மாதங்கள் முழுவதும் ஸ்ரீ ஐயப்ப பஜனை சிறப்பாக நடைபெறுகிறது.
ஆதிசக்தி லலிதா திரிபுர சுந்தரி. அவள் நித்தியமானவள். பிரபஞ்சத்தில் மிகவும் அழகாகவும் ஞானமாகவும் விளங்கும் மகா சக்தியே அவள். காமேஸ்வரன் அல்லது மகாதேவரின் மனைவி அவள். பத்து மகா வித்யாக்களில் ஒருத்தியாவாள் என்கிறது புராணம். அவளே பிரபஞ்சத்தின் இறுதி சக்தி. சிவனால் எரிக்கப்பட்ட காமனின் சாம்பலிலிருந்து தோன்றிய பண்டன் எனும் அரக்கன் சோனிதபுரத்தை தலைநகராகக் கொண்டு பூவுலகை ஆண்டதுடன் தேவர்களையும் துன்புறுத்தி வந்தான். தேவர்களின் கோரிக்கைக்கு இணங்க தேவியும் ஈசனும் மகா காமேஸ்வரனாகவும் திரிபுர சுந்தரியாகவும் தேவர்கள் வளர்த்த சிதக்னி குண்டத்தில் தோன்றினர். காமனின் ஆயுதங்களான கரும்பு வில்லும் மலர் பாணமும் தாங்கி தேவி தனது சேனைகளான அனிமா, மகிமா, பிராமணி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, மகேஸ்வரி, சாமுண்டி, ருத்ராணி நித்திய தேவதைகள் அவளுடன் சென்றனர். அவள் பசுபதாஸ்திரத்தை பயன்படுத்தி அவனுடைய அனைத்து படைகளையும் கொன்று காமேஸ்வர அஸ்திரத்தால் பண்டாசுரனை வதம் செய்தாள். அவள் எல்லா வானவர்களாலும் போற்றப்பட்டாள். அவள் பார்வதியின் மிக அழகான வடிவம். அன்னையின் பல நாமங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தில் கூறப்பட்டுள்ளன. அவளே பிரம்மா, அவளே விஷ்ணு, அவளே ருத்ரன் அல்லது சதாசிவம். இதை லலிதா சகஸ்ரநாமத்தில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளன. மகா கணபதியும் கார்த்திகேயனும் அவளுடைய மகன்கள். பாலா திரிபுர சுந்தரி லலிதா திரிபுர சுந்தரியின் மகள். காமேஸ்வரன் இவளின் கணவர். அன்னை திரிபுர சுந்தரி சக்தி வழிபாட்டு முறையின் முதன்மை கடவுள். லலிதை ராஜராஜேஸ்வரி முதலான பெயர்களிலும் அழைக்கப்படுபவள். மாயையின் வடிவமானதால் அவளே மகா மாயையும் ஆகின்றாள். அன்னை ராஜராஜேஸ்வரி பாசம், அங்குசம், பஞ்சபாணம் மற்றும் கரும்புவில் ஆகியவைகளை கைகளில் ஏந்தி நெற்றியில் பிறைசூடி செந்நிற மேனியுடன் பேரழகியாக காட்சி தருவாள். இவளின் மூல மந்திரம் மகாஷோடசாஷரி. இதனை மகாஷோடசி என்றும் கூறுவார்கள். ஞானத்தின் முழு நிலையை குறிக்கும் குருமுகமாக தீட்சை பெற்று அறிந்து வழிபாடு செய்தல் வேண்டும் என்பார்கள். ராஜராஜேஸ்வரி அம்பாளின் முக்கிய தோழிகள் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் சசாமா ராமாவாணி சத்ய தட்சிண சேவிதா என்றும் லக்ஷ்மி நிஷேவிதாயை நமக என்று லலிதா திரிசதி நாமங்களாக குறிப்பிடுகின்றனர். லட்சுமி தேவி அன்னைக்கு இடது பக்கத்திலும் சரஸ்வதி தேவி வலது பக்கத்திலிருந்தும் சாமரம் வீசுகிறார்கள். தேவராஜாவான இந்திரன், பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன் ஆகியவர்களுக்கு இவள் ஈஸ்வரி. ஆதலால் ராஜராஜேஸ்வரி என்று போற்றப்படுகிறார். அதாவது மோட்சம், கைலாயம், வைகுண்டம், ஸ்ரீபுரம் முதலான ராஜ்யங்களில் விருப்பமுள்ளவள் இவள். பூபாலர்கள் ஆகியவர்கள் அரசர்களெல்லாம் ராஜராஜேஸ்வரி ஸ்ரீநகரத்தில் பதிமூன்றாவது மற்றும் பதினான்காவது பிரகாரங்கள் நடுவே வசித்துக் கொண்டு இவளை உபாசித்து வருவதாக துர்வாச முனிவர் ஆரிய விம்சதியில் குறிப்பிடுகிறார். ராஜராஜேஸ்வரி பிரபஞ்ச சாம்ராஜ்ய லட்சுமி கூடிய சிம்மாசனத்திற்கு ஈஸ்வரி. சிங்கத்தை வாகனமாக கொண்ட சிம்மவாகினி என்று அழைக்கப்படுகிறாள். இவளின் அங்க தேவதை பாலா, உபாங்க தேவதை அன்னபூர்ணா, பிரத்யங்க தேவதை அச்வரூடா. இவளோடு சமீபத்தில் எப்பொழுதும் இருப்பவர்கள் ஷியாமளா, வராகி ஆவார்கள். இவர்களுடைய உத்தரவு இன்றி அன்னையை யாரும் பார்க்க முடியாது. எல்லா சக்திகளும் இந்த இருவருக்கும் உட்பட்டவர்களாகும்.
ஜெகன்மாதா ராஜராஜேஸ்வரி பண்டன் என்னும் அரசனிடம் போரிட்டு அவனை அழித்ததை லலிதோபாக்கியானம் குறிப்பிடுகிறது. இது பிரம்மாண்ட புராணத்தில் உத்தரகாண்டத்தில் உள்ளது. ராஜராஜேஸ்வரி அம்பாளின் அங்க தேவதை பாலா. அம்பிகையின் அன்பை பரிபூரணமாகப் பெற்றவள். பாலாம்பிகை திருவருள் கிடைத்தால் மட்டுமே அம்பிகையின் திருவருள் சுலபமாக கிட்டும். இதுவே வாசனை ரகசியமாகும். அம்பிகையின் உபாங்க தேவதை அன்னபூரணி ஆவாள். வலக்கையில் தங்கக் கரண்டியும் இடக்கையில் நவரத்தினங்கள் படிந்த பொற்கலசத்தில் பால், சர்க்கரை, அன்னம் ஏந்தி உயிர்கள் அனைத்திற்கும் அன்னதானம் புரிகிறாள். கங்காதரன் கையில் ஓடு ஏந்தி அன்னபூரணியிடம் அன்னம் பெறுகிறார். காசியில் தீபாவளி திருநாள் அற்புத காட்சியாகும். உலக உயிர்கள் அனைத்திற்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உணவு வழங்கும் உன்னத அன்னையாக விளங்குகிறாள். இப்படி பெருமை வாய்ந்த அன்னை ராஜராஜேஸ்வரி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் ஸ்ரீ சங்கராசிரமம் ஆரம்பித்த காலத்தில் இந்த பகுதியில் குருசாமிகளைத் தவிர வேறு ஐயப்ப பக்தர்கள் இல்லை. மிகச்சிறிய அளவிலான உறுப்பினர்களைக் கொண்டு ஆரம்பிக்கப்பட்டாலும் உண்மையான பக்தி தொண்டின் காரணமாக அங்குள்ள கிராம மக்களை வெகுவாக கவர்ந்து படிப்படியாக மெல்ல மெல்ல அழுத்தமாக வளர்ந்து இப்பொழுது பல ஆயிரம் ஐயப்ப பக்தர்களையும் ஐயப்பமார்களையும் தன்னகத்தே கொண்டு உயர்ந்து வளர்ந்து உள்ளது இந்த வேதகான சாஸ்திரா சத் சங்கம். இந்த ஆசிரமத்திற்கு சிருங்கேரி மகா சந்நிதானம் அவர்கள் பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு அன்று வந்திருந்தார்கள். அந்த சமயம் அன்னாருக்கு வரவேற்பு பத்திரிகை வாசிக்கப்பட்டது. ஸ்ரீ காஞ்சி மகா சுவாமிகளும் சகடபுரம் சுவாமிகளும் ஆசிரமத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். இங்கு இந்த சங்கராசிரமத்தில் பிரதி வெள்ளிக்கிழமை எல்லா திரவியங்களையும் கொண்டு அம்பாளுக்கு விசேஷமாக அபிஷேகம் செய்வார்கள். அபிஷேக காலத்தில் சுவாசினிகள் சிலர் லலிதா சகஸ்ரநாமம், மகிஷாசுர மர்தினி முதலான ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து சகஸ்ரநாம அர்ச்சனை, அஷ்டோத்திரம், திரிசதை அர்ச்சனை நடைபெறும். இங்கு சங்கராசிரமத்தில் முதலில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை ஆரம்பித்தவர் ஸ்ரீமான் கிருஷ்ண சுப்பிரமணியம்.
இங்கு விசேஷமாக ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமைகளில் அபிஷேக ஆராதனை நடைபெறும். ஸ்ரீ சங்கர ஜெயந்தி உற்சவம் அன்று உபனிஷத், கீதை பாராயணம் நடைபெறும். அன்று மாலையில் நாவல்பாக்கம் வரதாச்சாரியார் ஆச்சாரியர் அவர்களைப் பற்றி உபன்யாசம் நடத்துவார். ஸ்ரீ சாரதா நவராத்திரி உற்சவம் விசேஷமான முறையில் நடைபெறும். அம்பாளுக்கு லட்சார்ச்சனை, கன்யா பூஜை, சுவாசினி பூஜை நடைபெறும். இரவில் கச்சேரிகள் நடைபெறும். சண்டிஹோமம் சிறப்பாக நடத்தப்படும். தனுர் மாதம் முழுவதும் காலையிலேயே எழுந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பெண்கள் திருப்பாவை, திருவெம்பாவை பாடுவார்கள். சிவராத்திரி அன்று மகான்யாச பாராயணம், ஸ்ரீ ருத்ர ஏகாதசி ஆகியவைகள் நான்கு காலமும் நடைபெறும். அடுத்த நாள் ஒரு குடத்தில் ஜபம் செய்து தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காஞ்சிபுரம் சென்று சங்கராச்சாரியார் அவர்களிடம் கலசத்தை கொடுத்து அவர்கள் மூலம் அபிஷேகம் நடைபெறும். வசந்த நவராத்திரி காலத்தில் ராமாயண காவிய பாராயணம் நடைபெறும். தமிழகத்தில் உள்ள காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் லலிதையின் முக்கியமான ஆலயங்களில் ஒன்றாகும். திரிபுராவில் உள்ள ராதா கிஷோர்பூர், மத்திய பிரதேசத்தின் காரியா முதலான இடங்களிலும் அன்னையின் ஆலயங்கள் அமைந்துள்ளன. இந்த திருக்கோவிலுக்கு முதல் கும்பாபிஷேகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் நடந்தது. அதன் பின்னர் மூன்றாவது கும்பாபிஷேகம் இரண்டாயிரத்தி பத்தில் ஜூன் மாதம் ஏழாம் தேதி நடைபெற்றது.
அனைவரும் வந்து சங்கராசிரமத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனை தரிசித்து அவள் அருள் பெற வேண்டிக் கொள்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.